மலரா மலர் மலராய் புரியும். வம்மா வம்மா கம்மன் சிங்கு குயின தேடி வந்தா டைலா டைலா பிப்பி டும்மு மாலா மாத்தி போடுறீங்க. கோல்டன் ஸ்வரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத சாரோ மாஸ்கா ஃபேரோ நம்ம பையதாயிரம் சிங்கிங் வீட்டு வேற யாரோ. கப்பிலி கப்பில போல இவ சிக்கல் சிக்கல் போல வந்த ஆளு, மினிக்க மினிக்கா போல வந்த ஆளு. கோல்டன் ஸ்வரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத சாரோ. இரு இரு, பேபி இருக்கு. ரெண்டு பேபி, ரெண்டு பேபி படுத்துருச்சு. அடிக்கோ மாடிக்கோ சின்னாவரி தேடிக்கோ மானாவரி முட்டிக்கிச்சா, ரெண்டு முட்டி முட்டிக்கிச்சா, ரெண்டாவரி வந்துக்குச்சா, மாதி வரும் நப்பத்தா மாத்திரமா குத்திக்கிட்டா, உன்னை நெஞ்சில வச்சு தூக்கிட்டு போனாலா, புள்ளைய இடுப்புல வச்சுக்கிட்டு லே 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 வாடி யா புட்டல மாமாயே மாரட்டல கொம்பாயே யா குங்கமா போட்டு மல்ல வச்சாயே பூரும் வந்ததில
ஆம்பளை புள்ள மாதிரியே இருக்கா?
கொண்டாட்டம் ஜோடி நடிற விடிய மட்டும்.
சின்ன வயசுல என் மூஞ்சி மாதிரியே இருக்கு.
உன்னை குத்தி கொஞ்சிறனே, உன்னை குத்தி வேலைக்கு போகிறனே, ஆத்தி எத்தனை வச்சா தேடி முத்துற சத்தம், ஆசை கத்துற சத்தம், புரியாத புரியாதா மூடி ஏய்க்கிற சத்தம், ஆசை கத்துற சத்தம். Hi everyone, today I am going to
hero.
இரு இரு இரு, டிவி காட்டாம எடுங்க.